Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சூப்பர் ஆனால் உங்களுக்கு பிடிச்ச காட்டன் சாரீ செக்ஷனுக்குள்ளே தான் நம்ம வந்து போகிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்குது. அண்ணா எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்காங்க. சில்க் காட்டன் இப்போ அண்ணா வச்சுருக்கிறது வந்து சில்க் காட்டனு. இப்போ ஃபுல்லாகவே புது வரவு நிறையா வந்திருக்குங்கக்கா. ஆடிக்கு அப்புறம் நிறைய வந்திருக்குது, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. அப்படியா நான் சொல்லுங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது அப்படின்னு கேட்டேன். இது வந்து சில்க் காட்டனில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஃபேன்சியாக இருந்துச்சு. சில்க் காட்டனில் வந்து நார்மலாக நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ வந்திருக்கிறது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ரேஞ்சுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேஞ்சிலே இருக்குது. 800 ரேஞ்சிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. இதில் நிறைய கலர்ஸ்லாம் கூட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்கண்ணா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டன் சாரீஸ் காமிங்க அப்படின்னு சொன்னேன். கல்யாணி காட்டன், செட்டிநாடு காட்டன், இந்த மாதிரி உங்களுக்கு கோவை காட்டன் அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பார்க்கலான்னு சொன்னோன்னே, ஓ தாராளமாக பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செட்டிநாடு காட்டன் வந்து அந்த அண்ணா எடுத்து காமிக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் சாரீங்க, வித் ப்ளவுஸ் வராது. காட்டன் சாரீக்கு மோஸ்ட்லி வராது. ஒரு சில கலெக்ஷன்ஸ்க்கு வந்து ப்ளவுஸோடையே வருது, சரிங்களா? அதுக்கு அந்த இதில் ப்ளவுஸ் வருதுன்னா நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணவும் செய்வேன். ரொம்ப அருமையான ஒரு கலர் காம்பினேஷனோட சூப்பரான ஒரு செட்டிநாடு காட்டன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்லா navy blue with yellow colour, இதில் மெரூன் கலரில் இருக்குது, wine colour, navy blue with நல்லா மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப நல்ல ஒரு கலரு. செக்குடு பேட்டர்ன் மாதிரி வேணும்னாலும் அதுவுமே அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலரையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாத்துலேயும் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். டேரெக்டாக விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. கலர் காம்பினேஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் நார்மலாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காட்டன் சாரீஸ் ரொம்ப என்ன சொல்கிறது ஒரே பேட்டர்னில் அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீக்லி ஒன்ஸ், நம்ம 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்தாலும் ஏதோ ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப புதுசு புதுசாக கொண்டு வருவாங்க. அதுதான் நம்ம ஷாப்போட ஒரு ஸ்பெஷலும் கூட. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லைன்ஸ் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாரீஸாகவும் வாங்குறாங்க. வாங்கி ஃப்ராக் அந்த மாதிரி ஒரு லாங் ஃப்ராக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரிலாம் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. நிறைய பேர் நான் செட்டிநாடு காட்டனில் ஸ்டிச் பண்ணி பார்த்துருக்கேன். ஆல்ரெடி நானும் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். செட்டிநாடு காட்டனில் ஃப்ராக் மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ பார்க்கக்கூடியது எல்லாமே ஆடிக்கு பின் வந்த ஆவணி கலெக்ஷன்ஸ் தான். ஆவணி மாதம் தொடங்கிட்டாலே உங்களுக்கு தெரியும் நிறையா வந்து ஃபெஸ்டிவல், அப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா மேரேஜ் ஃபங்க்ஷன், நல்ல சுபகாரியங்கள் எல்லாமே அப்போ தான் நடக்கும். ஏன்னா அந்த ஆடிக்கு அப்புறம் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எப்படா அந்த ஆடி முடியும்னு சொல்லிட்டு. ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு என்ன சொல்கிறது, கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே பட்டு பேட்டர்னு கொஞ்சம் பார்ட்ரு வச்ச மாதிரி, ஒரு சிம்பிளாக இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்ரு இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் சூஸ் பண்ணுவீங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா, பாட்டி அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டனை தான் லைக் பண்ணுவாங்க. பட்டு மாதிரிலாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸை கட்டினாலும் அவங்க டெய்லி ஒரு நாள் ஃபுல்லாக கட்டிகிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு கட்டின ஒரு ஃபீலே இருக்காது. அந்தளவுக்கு பியூர் காட்டனில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துடுது. கல்யாணி காட்டன், செட்டிநாடு காட்டன், கோவை காட்டன், காட்டன்லேயே எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ஜஸ்ட்டு நான் காமிச்சதெல்லாம் சாம்பிள் தான். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் டீச்சர்ஸ் காட்டன் சாரீஸ் அது கூட பார்த்திங்கன்னா தனியாகவே வச்சுருக்காங்க, அதுவும் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்டர் பாருங்கள், இப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து இப்போ வந்த கலெக்ஷன்ஸ்க்கா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஒரு ஃபேண்டா கலர் வித்து நல்லா க்ரே கலரில் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி புட்டாஸோடையும் வந்துடுது. அருமையான ஒரு காம்பினேஷன் பார்த்திங்களா, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி காம்பினேஷன்லலாம் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப் தாங்க அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இப்போ தான் வந்துச்சுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இவ்வளோ பெரிய பிக் ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் நம்மளால் பண்ண முடியுமா, நம்மளுக்கு கிடைக்குமா கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் இருக்கும். தாராளமாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. 945 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி வீடியோ கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனுக்குடனே ரிப்ளைவும் கிடைக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த பேட்டர்னில் வந்திருக்குது. நிறைய பேர் அந்த ரெட் லைக் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்காக அந்த ரெட் கலரில் கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். 1086 ருபீஸு பாருங்கள். இதில் நேவி ப்ளூ கூட இருக்குதுங்க. பார்டர் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த எம்ப்ராய்டரி வந்த மாதிரி ஒரு பார்டரோட சூப்பரான கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்போட ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ரொம்ப யூனிக்காக தான் இருக்கும். ஒவ்வொரு ஆஃபரும் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஆடியில் எவ்வளோ பயங்கரமான ஆஃபர்லாம் கொடுத்தாங்க. எல்லோரும் பிரமிச்சு போகிற மாதிரியான ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. பிரமிச்சு நிற்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து ஆவணியில் வந்து கொடுக்குறாங்கங்க. ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் நம்மளுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அது நம்ம ஷாப்போட ஒரு ஸ்பெஷலும் கூட. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. லாங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு கட்டி நின்னா எப்படி இருக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ரேட் பாருங்களேன், 1000 ரேஞ்சிலேயே இருக்குது பாருங்கள். 945 ரூபா மட்டும்தான். நல்லா பியூர் காட்டனு. உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொண்டு வந்துடுவாங்கங்க. அதுதான் நம்ம ஷாப்போட ஒரு ஸ்பெஷலும் கூட. இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ நம்ம இதில் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெகுலர் அப்டேட்க்கு sppsilks அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.